1, 10 கூடிய ஒரு உச்சம் பெறும் பொழுது இது நாள் வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் மறந்துடுறேன். இனி நான் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் விளையாடுறேன். Focusing is the first thing for the grow. Focusing is the first thing for the இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சுதந்திரா யோகம் என்று பெயர். விரையாதிபதி ஆட்சி பெற்ற சூரியனோடு யார் சேர்ந்திருக்கிறார் என்று பார்த்தால் சுக்கிரன். 2, 9 கூடிய சுக்கிரன். அடடா அடடா, வாழ்க்கையில் நீங்கள் எதை பார்த்தாலும் ஆசையாக தான் இருக்கும். நானும் ஒரு நாள் அந்த ஐஸ்கிரீம் பயங்கரமாக விற்று ஒரு பெரிய ஐஸ்கிரீம்காரராக மாற போகிறேன். ஆமாம் மாறுவேன். நீ எல்லா தொழிலும் ஆயிடுவாடா. நீ எந்த தொழிலை பார்த்தாலும் ஆசை நம்ம சேர மாட்டோம். ஏன்னா நம்ம கெத்து காசிங்க, நம்ம போய் அவங்க கூட போய் சேருவோமா? ஸோ அப்போ ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது தொழில் பண்ணணும்னு ஆசை தெரிஞ்ச உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஆவணி மாத பலன்களை நாம் ஆரம்பித்த இந்த நாளிலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் மனதில் தொற்றிக் கொண்டது என்னவென்றால், ஆவணி மாதத்திற்கு பண்டிகைக்கு குறைவா. ஆவணினாலே விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து அப்படியே ஆவணி மாதம் ஃபுல்லாக ஒரே செலிப்ரேஷன் தானே சார். எந்த மாதம் தான் சார் செலிப்ரேஷன் இல்லை? கரெக்டு தான். ஆவணி மாதத்திலே என்னென்ன கிரக பயிற்சிகள் எல்லாம் நமக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் பயிற்சியாக புத பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்திருந்தார். ஆல்ரெடி நமக்கு வந்திருந்தார். புதாதித்ய யோகம்லாம் பேசியிருந்தோம். அந்த புதன் வந்து இப்போ எங்கே போறாருன்னா கன்னிக்கு போயிட்டார். கன்னிக்கு போயிட்டார். அதே மாதிரி சுக்கிர பகவான் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்துக்கு போயிட்டார். கன்னியில் ஏற்கனவே இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாத்துக்கு போயிட்டார். சார் இதனால் என்ன சார் ஆகும், என்ன நடக்கும் என்றால், இந்த புதன் இருக்கிறாரே, இவரை வந்து சூரிய நாராயணன், இந்த புதன் என்பது நாராயணனுடைய அம்சமாக கருதுகிறோம். அந்த நாராயணனோட அம்சமாக புதன் கருதுவதால் புதனுடைய வீடு கன்னி என்னும் வீடு. இந்த கன்னிங்கிற வீட்டில் சூரியன் நுழைவது தான் நம்ம வந்து புரட்டாசி மாதம் என்று அழைக்கிறோம். இந்த புரட்டாசி ஃபுல்லாக கன்னி மாதத்தில் சூரியன் இருக்கிறார். அந்த சூரியன் எங்கெங்கே இருக்காரோ அதெல்லாம் ஃபேமஸ். கடகத்தில் இருந்தால் ஆடி மாதம், கன்னியில் இருந்தால் அது வந்து புரட்டாசி மாதம். ஸோ சூரிய நாராயண சுவாமியாக அவர் எழுந்தருளுகிறார். அப்போது புரட்டாசி மாதமும் இதில் வந்துடுது இல்லையா? இந்த ஆவணி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணியில் எது எதுலாம் நம்ம பண்ணோம்னா, இந்த 5 விஷயம் பண்ணுங்க சார், இந்த 5 விஷயம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், இந்த 5 விஷயம் தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குமுலேட்டிவான ஒரு டீட்டெயில்டு பதிவாக பார்ப்போம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஒன்று புரியுறது இல்லை. சார் என்ன சார் நேற்று நல்லா இருக்குங்கிறீங்க, இன்றைக்கி நல்லா இல்லைங்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே சார் என்று நினைப்பீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகமும் மாறுதலுக்கு உட்பட்டது. அவ்வகையிலே நாம் பார்க்கின்ற அத்தனை பதிவுகளுமே எதனை நோக்கியது என்றால் ஒவ்வொரு மாசத்தினுடைய ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுடைய நகர்வை பொறுத்தது. அவ்வகையிலே இந்த புத பகவானுடைய கன்னிராசி பிரவேசமும், செவ்வாயினுடைய துலாம் ராசி பிரவேசமும், சுக்கிரனுடைய சிம்ம ராசி பிரவேசமும் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிகளுக்கு, யார் யாரெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் கல்யாணம் ஆக போகுது, யாரெல்லாம் ஃபாரின் போக போறீங்க, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, சார் லாட்ரி யோகம் யாருக்கெல்லாம் வரும், டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலே புதன் உச்சம். 1 10 கூடியவர் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும்? 10 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது பிஸ்னஸ் அப்படியே கொட்டும் சார். பிஸ்னஸ் அப்படியே கொட்டும். பிஸ்னஸில் புது புது ஐடியாலஜிஸ்லாம் வரும். பிஸ்னஸில் புது புது ஐடியாலஜிஸ், நான் என்ன பண்ண போகிறேன், நான் எப்படி என் வாழ்க்கையை நடத்திக்க போகிறேன், என் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்த போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் டச்சில் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஐடியா வரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். Focusing is the first thing for the grow. Focusing is the first thing for the grow. உங்களுடைய வளர்ச்சிக்கான முதல் விஷயமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது தான். அது உடம்பாக இருக்கலாம், மனசாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், எதா வேணால் இருக்கலாம் சார். வாழ்க்கையில் அது எதுவாக வேணால் இருக்கலாம். அழகாக ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன் சமீபத்தில். சாப்பிட்றத ஃபோக்கஸ் பண்ணால் தொப்பை வளரும், புத்தகத்தை ஃபோக்கஸ் பண்ணால் அறிவு வளரும், வேலையை ஃபோக்கஸ் பண்ணோம்னா பணம் வளரும். பணம் வரணும்னா வேலையை ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ 1 10 கூடிய ஒரு உச்சம் பெறும் பொழுது இது நாள் வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் மறந்துடுறேன், இனி நான் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து விளையாடுறேன் சார். வண்ணதாசன் அழகாக சொல்லுவார், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தை மாற்றி அமைக்கலாம். ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட தொட முடியாத உயரங்களை நீங்கள் தொடலாம். ஆனால் உழைக்க தயாராக வேண்டும். என்னோட பதிவுகள் பார்க்குறவங்கெல்லாம் உழைப்பின் ரசிகர்களாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கிரகங்கள் மேலே மரியாதை செலுத்தலாம், இறைவன் மேலே மரியாதை செலுத்தலாம். இந்த கிரகங்களையும் இறைவனையும் நம்ம ஒரு பிபி சுகர் மாதிரி தான் சார் பார்த்துக்கணும். இந்த கிரகங்களையும் இறைவனையும் நம்ம எப்படி பார்த்துக்கணும்? இன்னைக்கு வேலைக்கு போகிறோம், இன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு விட்டு வேலைக்கு தான் போக போகிறேன் கடவுளே, இன்னைக்கு நாள் பொழப்பு எப்படி இருக்கு கடவுளே, நான் வேலை பார்க்க போகிறேன், வெட்டிப்பை யாரையும் எதிர்த்த மாதிரி வந்துடக்கூடாது என்று வேண்டிக் கொள்வதற்கு இறைவன் உதவி செய்கிறார். அவ்வளோதான் நமக்கு தேவை. கிரகங்கள் நம் வெற்றியை முடிவு செய்வதில்லை, நமக்கான வாழ்வதற்கான தகவமைப்பை கிரகங்கள் முடிவு செய்து தருகிறதாக நம்ப வேண்டும். நான் வேலை செஞ்சுக்கிறேன் சார், என்னை வேலை பார்க்க விடுங்க போதும், எந்த ஏழரையும் என் பக்கத்தில் இல்லாமல் மெயின்டைன் பண்ணு கடவுளே. நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிருப்போம். காலங்காத்தால போனோன்னே என்ன காயம் அவ்வளோதானா, அச்சீவ் பண்ண முடியாது அவ்வளோதானா, ஓ காலையிலேயே இப்படி பேசினா விளங்குமா இன்னைக்கு? போகிற இடத்துல சில கேரக்டர் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய மைண்டை மூட் அவுட் பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரி லூத்து போய் பாஸ்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடாது, நான் பாட்டுக்கு போகிறேன் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் எனக்கு வரணும் என்பதுதான் நம்ம வேண்டுதல். அப்போ 1 10 கூடிய உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும், வேலையை மட்டும் பார்க்குற ஒரு மனநிலை உருவாகும். உங்களுக்கே உங்களை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும்.
ஏன்னா நம்ம வர வர நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்க, என்னைக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு வாழ்க்கையில் மாறிடுவீங்க. 12ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சுதந்திரா யோகம் என்று பெயர். விரையாதிபதி ஆட்சி பெற்ற சூரியனோடு யார் சேர்ந்திருக்கிறார் என்று பார்த்தால் சுக்கிரன். 2 9 கூடிய சுக்கிரன். அடடா அடடா, பரவாயில்ல விடுங்க, அப்புறம் பொறுமையாக லவ் பண்ணலாம். இப்போதைக்கு பிரச்சனை என்னென்னா ஃபேமிலிக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே டைம் இருக்காது. சுக்கிரன் என்பது கலத்திரகாரகன், 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். கலத்திரகாரகன் சுக்கிரன்னா பொண்டாட்டின்னு அர்த்தம். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன்னா மனைவின்னு அர்த்தம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வான்னா புருஷன் அர்த்தம். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுங்க. அப்போ சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? மேரேஜுக்கான விஷயம் வந்து ஸ்கிப் ஆகுது. மேரேஜ் லைஃப்பில் குடும்பத்துடன் சேர்ந்திருக்கின்ற ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் ஆகுது. நீங்கள் எங்கே மிஸ் பண்ணுறீங்க? ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. பரவாயில்லன்றேன், பரவாயில்ல. இந்த ஒரு வாரம் நம்ம என்ன பண்ணோம்? We need to work hard, target achieve பண்ணணும். இந்த ஒரு மாதம் நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணணும். அது என்ன, அந்த பிஸ்னஸ் டார்கெட்டாக இருக்கலாம், சேல்ஸ் டார்கெட்டாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஃபேமிலி மிஸ் ஆனது பரவாயில்ல. 2 9 கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து மறைகிறார். சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒரு விஷயத்தில் இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவ்வளவும் சொல்கிறேன், வேலையை பாருங்கள் வேலையை பாருங்கன்னு. ரொம்ப பிஸியாக வேலையை பார்த்தீங்கனாலே மற்றவன் சொல்கிறத கேட்க நேரம் இல்லாமல் போயிடும். 2 கோடின்னு 9 கூடிய சுக்கிரன் வந்து செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2 கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்திலே சூரியனோடு சேரும் பொழுது புதிய புதிய ஐடியாக்கள்லாம் வருங்க. நம்ம ஏன் வந்து நம்ம பக்கம் விநாயகபுரம் போனீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கலர் மீன்லாம் வாங்க, நம்மளும் வாங்கி வளர்த்தலாம். அவங்க ப்ரொஃபஷனல் வளர்த்துறாங்க. நம்மளும் வாங்கி இதெல்லாம் வளர்த்தலாம், புறாலாம் வாங்கி வளர்த்தலாம், அவங்க ப்ரொஃபஷனல் வளர்த்துறாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். எதை பார்த்தாலும் மனிதர்களுக்கு ஆசை வரும் சார். எதை பார்த்து ஆசை வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கடவுள் உள்ளமே கருணையில். நானும் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசிரமெல்லாம் வச்சு நானும் மக்களுக்கு பயனுள்ளதாக. உடனே டக்குன்னு பாட மாற்றுங்க, வெற்றி கொடி கட்டு மலைகள் கட்டு சார், நானும் போயிட்டு மலையெல்லாம் உடச்சி பெரிய ஆளாவேன். எதை போட்டாலும் அந்த பாட்டுக்கு நம்ம மைண்டு மாறிடும். ஆனால் நமக்கு என்ன தெரியுமோ அதில் தான் நீங்கள் ஷைன் பண்ண முடியும். வாழ்க்கையில் நீங்கள் எதை பார்த்தாலும் ஆசையாக தான் இருக்கும். நானும் ஒரு நாள் அந்த ஐஸ்கிரீமை பயங்கரமாக விற்று ஒரு பெரிய ஐஸ்கிரீம்காரராக மாற போகிறேன். ஆமாம் மாறுவேன். நீ எல்லா தொழிலும் ஆயிடுவாடா. நீ எந்த துறையில் பார்த்தாலும் ஆசையாக இருக்கும். இதை நான் பண்ண போகிறேன், அதை நான் பண்ண போகிறேன். ஏன்னா நம்மளோட வறுமை நம்ம குடும்பத்தை மேலே கொண்டு வரணுங்கிற நம்மளோட ஆசை எதை பார்த்தாலும் அது பண்ணணும்னு தோணும். நான் இந்த ஹோட்டலுக்கு முன்னாடியே நான் ஒரு சாண்ட்விச் கடை போடலான்னு இருக்கேன் சார். ஹோட்டல்லேருந்து வர டீம் ஃபுல்லாக நம்ம கடையில் தான் சார் சாப்பிடுவாங்க. சாண்ட்விச் போட்டு பழக்கம் இருக்கா? இல்லை சார், அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ எந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறீங்க? தெரியாது சார். டிவிலாம் காட்டுவாங்க. டிவியெல்லாம் காட்டுறதெல்லாம் நம்பக்கூடாது. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். திரும்ப திரும்ப சொல்ல நண்பர்களே, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸில் நீங்கள் டெக்னீஷியனாவது இருக்கணும். சாண்ட்விச் கடையில் ஒரு 6 மாதமாவது இருந்து அது செய்கிறது எப்படி, அது ஓடுமா கொள்ளுமா, அதனால் 10 காசு பிரயோஜனம் இருக்கான்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணால் அது சிறப்பு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் கற்றுக்கவே ஆரம்பிக்கிறீங்க. இதுக்கு நீங்கள் கொடுக்குற வேலை எவ்வளோ தெரியுமா? இது ஓடாதுங்கிறத நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க.
இதுக்கு ஒருத்தன் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தால் மிஞ்சி போனால் 10,000 செலவாயிருக்கும், அவ்வளோதான். ஆனால் நம்ம சேர மாட்டோம், ஏன்னா நம்ம கெத்து காசிங்க, நம்ம போய் அவங்க கூட போய் சேருவோமா? ஸோ அப்போ ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது தொழில் பண்ணணும்னு ஆசை வரும். தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று செய்கிறேன், தெரிஞ்ச வேலையை செய்யுங்க. எனக்கு ஜோசியம் பார்க்க தான் சார் வருது, I am very bad engineer, நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல், எனக்கு அது வரல, எனக்கு இதுதான் வருது, தெரிஞ்ச வேலையை செய்கிறேன். உங்களுக்கு எது தெரிஞ்ச வேலையோ அது செய்யுங்க, அது உங்களை காப்பாற்றும். தெரியாத பிடிச்சி இன்ஜினியர் ஆகியே என்ன சார் ஆக போகுது, அவார்டா சார் கொடுக்க போகிறாங்க. தெரியாத வேலையை செஞ்சு இந்த பூமிக்கு எல்லாருக்கும் ஒரு பேட் இன்ஜினியராக இருக்கிறதுக்கு தெரிஞ்ச வேலையை பண்ணுங்க. நான் சொல்ல வருவதெல்லாம் ஒன்று தான். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வேலை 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 வேலைன்னே இருக்கும். ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, ஃபேமிலியே இருக்காது. காரணம் என்னவென்றால் முழு நேரமும் ஒர்க்காக டெடிகேட். 10 கூடன்னு உச்சம் பெற்று விடுகிறான். அதே நேரத்தில் 3 8 கூடைய செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கும்போது தனஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. ரொம்ப ஜாக்கிரதையாக பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாரும் தெரியாத ஆள்கிட்ட கொடுக்காதீங்க. ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள் கவனம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில், ஸ்ரீமடம்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஸ்ரீமடம் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல் இருக்குது, நம்ம சென்னையில் இருக்குது. இங்கே விஷ்ணுமாயா 5-6 அடி உயர பெரிய சிலையாக எழுந்தருளி இருக்கிறார். உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. கேரளா போனால் கூட எல்லாம் சின்ன சின்ன சிலை தான் இருக்கும். இதுதான் பெரிய சிலாரூபமாக 6 அடி அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா வருபவர்களுக்கெல்லாம் பலன்களை வாரி வாரி தரும்படியாக எழுந்தருளுகிறார். தினமும் மாலை இங்கே ஹோமங்கள் நடக்கிறது விஷ்ணுமாயாவிற்காக. உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து தரோம். 48 நாள் உங்கள் சங்கல்பம் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து தரோம். அதற்கேற்ற ஹோமங்கள் எல்லாம் இங்கே நடக்கிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.